ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, நம்ம வீட்டு திங்கக்கிழமை சமையல் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகம் சேர்த்துக்கலாம். கட் பண்ண வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டு நல்லாவே வதங்கிடுது. இப்போ வந்து கரைச்சி வச்சு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு அதிலே மிளகாத்தூள் சேர்த்துட்டேங்க. இது நல்லா கொதிக்கிட்டோம். குழம்பு நல்லா கொதிச்சிது. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் போட்டு கொஞ்ச நேரம் நல்லாவே கொதிச்சிட்டு தட்டி வச்சு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பூண்டு கட்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து க்ளீன் பண்ண மீனை சேர்த்துக்கலாம். கவலை மீன் தாங்க வாங்கிட்டு வந்து நேற்றே வைக்கல, டைம் இல்லை, அதனால் வந்து இன்றைக்கி குழம்பு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுதான் இப்போ காலையில் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, கவலை மீன் போட்டு சூப்பராக ஒரு காரக்குழம்பு, மீன் குழம்பு மாங்காய் போட்டு. இந்த மீன் போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். மீன் போட்டு குழம்பு நல்லாவே கொதிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இது வந்து புளிச்சக்கீரை தொக்கு வந்து நேற்று நிலத்துக்கு போனேங்க. நேற்று ஈவினிங் போனேன், அது கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். அதுவுமே கொஞ்சமாக தொக்கு பண்ணிட்டேன் வதக்கி. இந்த வீடியோவுமே நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருப்பேன், பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஒட்டு மாங்காய் இருந்தது, அதையும் போட்டு சூப்பராக ஒரு மாங்காய் பச்சடி பண்ணியாச்சு.
சூப்பராக நம்ம வீட்டு லஞ்ச் வீடியோ முடிஞ்சுது. சுட சுட சாதம், சாதத்துக்கு கவலை மீன் போட்டு மாங்காய் போட்டு சூப்பராக ஒரு மீன் குழம்பு. அதுக்கப்புறம் நல்லா சூடான சூப்பராக ஒரு ரசம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு மீன் குழம்பு. சூப்பராக நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்ச் வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.